இருக்காரு. அதாவது அதுக்காக அவருக்காக நம்மளுடைய நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
பாரம்பரிய அகில இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம் ஐம்பதாம் ஆண்டின் பொன்விழா.
வேற உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது சொல்லணும்னா சொல்லிடுங்க.
பரம்பரை சித்த வைத்தியர்களின் நலன் வாழ்வாதாரம் அரசு அங்கீகாரம் கோரி தமிழ் பரம்பரை சித்த வைத்தியர்களின் கூட்டமைப்புகள் கருத்தரங்கு கூட்டம் இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை மிக சிறப்பாக சேலத்தில் நடைபெற்றது.
ஏன்னா மணி நாலு மணிக்கு முடிச்சிடலாம், இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு. விலோன்னு சொல்றீங்க. இது ஒரு நிமிஷம். ஆ, இப்ப வேற ஏதாவது கருத்துக்கள் இல்லைல்ல? இப்போ ஐயா பேசுறாங்க மட்டும்.
தலைவர் வைத்தியர் ப. பாஸ்கரன் அவர்கள், அகில இந்திய சித்த வைத்தியர் சங்கம்.
எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. ஒன்றும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எனக்கு
ஆ
மருத்துவர் ஜி.
கருணாமூர்த்தி ஐயா ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தான் எனக்கு பழக்கம்.
கருணாமூர்த்தி பொதுச் செயலாளர், அனைத்து இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம்.
ஒரு ஏழு வருஷ கால நண்பர்கள் தான் நாங்கள் ஒரு மீட்டிங் வந்துடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வர்மா வந்து பார்த்தீங்கன்னா சித்தா வர்மா, அந்த வர்மா கிளாஸ்ன்னு சொல்லிட்டு டாக்டர் மு முளச்சல் ராஜேந்திரன் அவர்கள் வந்து Manonmani யூனிவர்சிட்டியில் எடுத்துன்னு போயிட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வச்ச உடனே தூக்கி மூஞ்சில் அடிச்சுக்கிறாங்க.
மருத்துவர் எஸ். ரவிச்சந்திரன் துணைத் தலைவர், அனைத்து இந்திய சித்த வைத்தியர்கள் சங்கம். மருத்துவர் எஸ் we. Sampathkumar Dharmapuri மண்டல தலைவர். மருத்துவர் பி. கே. அசோக்குமார் சேலம் மண்டல செயலாளர்.
கேளுங்க, இது நடந்தது ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
மருத்துவர் கே.
அதை மூஞ்சில் அடித்து என்ன சொல்லிக்கிறாங்க, இந்தியன் படத்தில் குத்தி காமிக்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு சண்டை, இது இதெல்லாம் வந்து வர்மாவை நாங்கள் வந்து பாடமாக அங்கீகரிக்க மாட்டோன்னு.
மலைக்கண்ணன் ஒருங்கிணைப்பாளர், சிவகங்கை மாவட்டம். வைத்தியர் கே. பச்சலதேவி பிஎஸ்எம்எஸ் சிதம்பரம்.
ஆனால் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அவங்க ரிலேஷன் பேர் சொல்ல விரும்பலை, அப்போது மத்திய அமைச்சரவையில் மினிஸ்டர், நம்ம தமிழ்நாடு மினிஸ்டராக இருந்ததுனால, பெரியவர் பொறுப்பு இருந்ததுனால அவரை கூட்டின்னு போய் வச்ச உடனே இன்ன வரையிலும் வர்மா கிளாஸ் டிவிஎம் கோர்ஸு இதோ கருணாநிதி அண்ணன் படிக்கிறாங்க, அவங்க படிக்கிறாங்க.
மருத்துவர் புண்ணியஜோதி குழந்தை மற்றும் பல பிரமுகர்களுடன் கொல்லிமலை ஜெயராஜ் சித்தர் அவர்களும் பாபு மகரிஷி அவர்களும் திரைப்பட புகழ் கத்தாழை ஜே பி ரத்தினம் அவர்களும் கண்ணன் சேலம் யோகாசிரியர் முனுசாமி அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில யோகா பிரிவு தலைவர் அவர்களுடன் எஸ்ஆர்விஜி.
ஃபஸ்ட்டு பத்தாவது சர்டிஃபிகேட்டை வச்சு அந்த டிவிஎம் கோர்ஸ் ஒரு வருஷம் கோர்ட்டு கோர்ஸ் வந்து கொடுத்து இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் நடக்குது, முளச்சலில் நடக்குது. என்னென்ன நாடுங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு நாட்டிலே வந்து நம்ம வர்மா கோர்ஸ் வந்து இன்றைக்கி டிவிஎம் கோர்ஸை அப்போ அங்கீகரித்து நடக்குது. அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு செலப்ரேஷனை எதனா மூவ் பண்ணி இப்போ நிறைய பேர் வந்து இப்போ இப்போ பத்தாவது வந்து எடுத்துட்டாங்க. இப்போ பன்னெண்டாவது பாஸ் பண்ணால் ஒரு வருஷம் கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு டிவிஎம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. வர்மா மசாஜ், வர்மா சயின்ஸு, அது ஃபுல்லாகவே வந்து நல்லா இருக்குது கிளாஸ். நானும் வந்து ரொம்ப நாளாக அது கிளாஸில் பயணிச்சுன்னு இருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம ஏதாவது அரசாங்கம் மூலிமா அந்த மாதிரி ஏதாவது யூனிவர்சிட்டி மூலிமா ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு நமக்கு எப்படியாவது முயற்சி பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக தான்.
அது இருக்குங்க, உத்தரகாண்ட் மாநிலத்திலே இருக்கு. நாங்கள் அதில் போய் கான்ஸ்டன்ட் செலுத்தினா டைம் பாஸ் ஆகும் சொல்லிங்கன்னா, வேஸ்ட் ஆகும் சொல்லிங்கன்னா, இப்போ இந்த ஆறு மாத காலத்தில் இதை எல்லாம் பெறுவதற்கு முயற்சித்துருக்கோம் எல்லா இடத்துலையுமே. இப்போ அதை போய் நம்ம மூவ் பண்ணோம்னா இது கிராஸ் ஆகும். இப்போ நம்ம ஆறு மாதம் கழிச்சு அதை பார்த்துக்கலாம். அதில் நிறைய யூனிவர்சிட்டிகள் நார்த்தில் இதுக்காகவே இருக்குது. இப்போ அண்ணன் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க.
இது சார் பாரம்பரியமாக வந்து சித்த வைத்தியத்தை வந்து வாழ்வாதாரமாக செய்கிறவங்களுக்கான ஒரு அமைப்பு சார். இப்போ நீங்கள் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் கேள்வி கேட்டு நீங்கள் டைவர்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட வாய்ப்பு இருக்குது. அது ஒவ்வொரு நிறுவனமும் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அமைப்போடு வந்து மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகம் இங்கே சிதம்பரத்திலே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. எல்லா கோர்ஸுமே பண்ணுறாங்க சார். யூனிவர்சிட்டி ரெக்கக்னைஸ்டோட பண்ணுறாங்க. பட் அதை நாம் எடுத்து செஞ்சோம்னாக்கா அது தேவையில்லாத ஒரு நெருடல் வருன்றது தான் வந்து என்னுடைய பார்வை. பட் அதில் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணுங்க. நம்மளுடைய நோக்கம் என்னென்னா, பாரம்பரிய மருத்துவத்துக்கான வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்தணும், அதற்கு என்ன வழி? ஏன்னா இப்போ எல்லாருமே பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து ஆர்வத்துடன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த பாரம்பரிய மருத்துவத்துக்கு உள்ளே வந்திருக்காங்க ஆர்வத்துடன். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மரபு வழி மருத்துவத்தில் அவங்க அப்பா அம்மா செஞ்சுருப்பாங்க அல்லது குருகுல முறையில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மருத்துவத்தில் வந்திருக்காங்க. பட் இந்த மருத்துவத்தில் வந்து நிறைய பேருக்கு அங்கீகாரம் இல்லைன்றதான் வந்து ஒரு பெரிய வினா. அப்போ இந்த அங்கீகாரம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா இல்லைன்றது ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாடு அரசு சட்ட ரீதியான விதிகள் படி நீங்க வைத்தியர் என்று போர்டு போட்டு நீங்கள் மருத்துவம் செய்வதற்கு எந்த வகையான அரசாணை தடையும் கிடையாது. அதை நல்லா கவனத்தில் வச்சுக்கங்க. நீங்க வைத்தியர் போர்டு போட்டு நீங்க மருத்துவம் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தடையான எதுவும் இல்லை. இதை நீங்க தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்க ஒவ்வொரு விஷயமும் டைவர்ட் பண்ணீங்கன்னா நம்ம நிறைய விஷயம் பேசுற மாதிரி ஆகும். பட் நம்முடைய நோக்கம், நம்முடைய பார்வை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒன்றும் இல்லை. இம்காப்ஸ் வந்து யாரால் ஆரம்பிக்கப்பட்டதுங்க? யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? உறக்க சொல்லுங்க சார். ஆர்ஐஎம் பாரம்பரிய மருத்துவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு தான் சார் இம்காப்ஸ். ஆனா இம்காப்ஸ்லேயே பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களை உறுப்பினராக சேர்க்கிறது தயாராகிறானா? இல்ல இல்ல. இப்ப இதெல்லாம் கேள்வியாது? இது நம்முடைய சபையோட கேள்வி கிடையாது சார். நாம யார் என்பதை நிரூபணம் பண்ணாங்க தமிழ்நாடு அரசாங்கம் தான் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்? அங்கீகாரம் பண்ணணும். தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பண்ணாலே உலகம் முழுக்க அங்கீகாரம் பெற்றதா அர்த்தம். நீங்க வேற எங்கேயும் நம்ம போயிட்டு தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சித்தர்கள் தோன்றிய இடம் எதுங்க? தமிழ் மண். இந்த மண்ணில பிறந்தவன் நாம. நம்முடைய ரத்தத்துல ஊறி இருக்கு சார் இந்த மருத்துவம். நம்மையும் மருத்துவத்தையும் என்ன பண்ண முடியல, பிரிக்க முடியல. இன்னைக்கு காலையில பேசிய டாக்டர் தமிழரசன் ஆங்கில மருத்துவர் என்ன சொன்னாருங்க? என்ன சொன்னாருங்க? நாம எப்படி பேசினாலும் நாங்களும் மூலிகைகளை உணவாக கொள்கிறோம் தான் சொன்னார். உண்மையா இல்லையா? அப்ப அதான மருந்து. நம்முடைய கான்செப்ட் என்ன? உணவே மருந்து, மருந்தே உணவு தானே கான்செப்ட். அப்ப நாம ஏன் தடமாறணுன்ற சார்? உங்களுக்கு டெக்னிக்கல் ஆப்ஷன்ஸ் தேவைன்னா நீங்க தயவு செய்து கத்துக்குங்க. நாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, நிறைய பேர் சர்டிபிகேட்டுக்காக ஆசைப்பட்டு ஐயாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரலும் செலவு பண்ணி சீரழியக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அமைப்பு தோற்றுவிக்கப்பட்ட நோக்கமே. வேற எதுக்காகவும் இல்லை, வேற எதுக்காகவும் இல்லை. இப்ப நீங்க கேட்ட மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எந்த யூனிவர்சிட்டி வேணாலும் வந்து எங்களால உங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்டு உங்களுக்கான கோர்ஸ் பண்ண முடியும்.